நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இல்லை, விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கும். நமக்கு ஒரு ஆசிரியர் தேவை. நமக்கு ஒரு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும், யாராவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும். அவங்க உதவி செய்வாங்களா, இவங்க உதவி செய்வாங்களா? ஆக மொத்தத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூண்டுகோல், ஒரு ஆசிரியர் கண்டிப்பாக தேவைன்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அது எந்த அளவுக்கு நமக்கு பயன்களை தள்ளி தரும். ஆசிரியர் என்பவர் வெளியிலிருந்து யாரும் வரக்கூடியவர்கள் அல்ல, நமக்கு நாமே நாம தான் ஆசிரியர். அது எப்படி நம்ம ஆசிரியராக இருக்க முடியும்? ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு இடத்துல ஏதோ ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அது முக்கியமாக தேவை. ஆசிரியராக இருந்து ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவரோ, நமக்கு நாமே நாம் தான் ஆசிரியர். ஸோ அதை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னங்க நமக்கு நாமே ஆசிரியர்? இது புதுசாக தானே இருக்கு, நமக்கு நாமே ஆசிரியர். சரி, இது எப்படி? என்னோட வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் வெளிக்கொண்டு வரணும் முதல்ல. வேற யாருடைய பங்கும் நமக்கு தேவையில்லை. நாம் நம்மளோட நடவடிக்கையில் எப்படி நம்மளை முழுசாக ஈடுபடுத்திக்கிறோம், அதுக்கு என்னென்ன பங்குகள் தேவை, அதை நம்ம எப்படி வழிமுறைப்படுத்தணும். மற்றவங்க மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் நாம் என்ன பண்ணணும்? நம்மள்கிட்ட ஒன்றே ஒன்று தாங்க வளர்த்துக்கணும். நம்ம மேலே முதல்ல நம்பிக்கை வைக்கணும். அப்போ தன்னம்பிக்கை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன், என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை முதல்ல நம்ம மனசுக்குள்ள உருவாக்கணும். அதுதான் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர். என்னால் முடியுங்க, யாராலையும் முடியாட்டி என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பணும். அந்த தன்னம்பிக்கை ஒரே நாளில் கிடைச்சிடாது, ஒரு வாரத்தில் கிடைச்சிடாது, ஒரு மாசத்துல கிடைச்சிடாது, ஒரு வருஷத்துல கிடைச்சிடாது. ஆக மொத்தத்தில் ஒரு தன்னம்பிக்கை விதையானது ஆலமரம் போல் நம்மள்ட்ட அந்த தன்னம்பிக்கை வரணும் அப்படின்னா ஆலமரம் முளைச்சி வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? அதுபோல நம்ம மனசுல ஒரு தன்னம்பிக்கை வளரணும். இதை விட மிகச்சிறந்த ஆசிரியர் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது.
ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு அதிசய குணங்களில் ஒன்று, யார் அதிகமாக வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு தன்னம்பிக்கை என்பது அதிகம். தன்னம்பிக்கையோடு போராடி வந்தால் வெற்றி என்பது என்றாவது ஒரு நாள் வசப்படும். ஸோ நம்ம மிகச்சிறந்த ஆசிரியராக இருக்க வேண்டும் என்றால் நம்மிடம் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது தன்னம்பிக்கை. அது ஒரே நாளில் கிடைச்சிடாது, ஒரு வாரத்தில் கிடைச்சிடாது, ஒரு வருஷத்தில் கிடைச்சிடாது. அதுக்கு சில ஆண்டுகள் ஆகலாம். அந்த தன்னம்பிக்கை தான் நமது வெற்றி பயணத்தின் முதல் படி. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட, நம்ம மேலே அக்கறை உள்ளவங்கள்ட்ட மனம் திறந்து பேசுங்க, நேரம் செலவிடுங்க. அந்த நேரத்தை செலவிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையும் இனிமையாக செல்லும். அதை விட்டுட்டு மனசுக்குள்ளேயே போட்டு அமுக்கி அமுக்கி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் வெடிச்சிரும். ஸோ என்ன பண்ணணும் நெக்ஸ்ட் ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட மனம் திறந்து பேசுங்க. மனசில் உள்ளதெல்லாம் ஃப்ரீ ஆயிரும். நமக்கான வாழ்க்கைக்கான அடித்தளம் ஏதோ ஒன்று கிடைக்கும். மூன்றாவதாக பார்த்தோம்னா, எதிர்மறை எண்ணங்களை எப்பவுமே விட்டுவிட வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருந்து நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள், ஐயோ அப்படி இருந்தால் இப்படி நடந்துருமோ, இப்படி போனால் இப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அப்பப்போ நம்மளை நாமே சந்தோஷப்படுத்திக்கணும். ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போகணும், அந்த இடத்த நினைச்சு வருத்தப்படாம சின்ன சின்ன பாதைகளை கடந்து போனோம் அப்படின்னா அந்த மலையை ஈஸியாக போய் கடந்து செல்றோம். அதுபோல நமது வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் சின்ன சின்ன வெற்றிகளை அன்றாட நிமிடங்களில் மகிழ்வித்து கொண்டாடுங்கள். இப்படி நம்ம ஒவ்வொரு செயலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை விட ஒரு சிறந்த ஆசிரியர் வேற யாரும் இருக்க முடியாதுங்க. அதே நேரத்தில் குடும்பத்தோடு இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரோட நிதானமாக கரெக்டாக பயணித்து வாழ்க்கையை மகிழ்வோடு கொண்டாடுங்கள். ஸோ இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தான் நமக்கு நாமே ஆசிரியர், நம்மளை தவிர வேறு யாரும் இவ்வுலகில் கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு நம்பினா இந்த ஒரு சில விஷயங்கள், எதிர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள்வது, நம்ம மேல் நம்பிக்கை வைக்கிறது, நமது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட மனம் விரும்பி பேசுறது, சின்ன சின்ன விஷயங்களை மகிழ்ச்சியோடு கொண்டாடுறது, இப்படி ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி என்றும் நிலைத்து நிற்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping Application is one of the online shopping app.